டை அப்ளை பண்ண இடம் எப்படி இருக்கு, டை வந்து அப்ளை பண்ணாத இடம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களோட கஸ்டமர் சப்போர்ட்டால தான் 8 இயர்ஸா சூப்பரா நாங்க இந்த டை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம். மோர் தென் பர் டேக்கு வந்து 1000 பீசஸ் வந்து நம்ம வந்து டிஸ்பேச் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு spoon of weight loss powder with hot water mix பண்ணி குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட வெயிட் லாஸ் வந்து எந்த சைட் எஃபெக்ட்மே இல்லாத கண்டிப்பா வந்து 2ல இருந்து 3 கிலோ வரையும் குறையும். ஹேர் க்ரோத்துக்கு சூப்பரா சப்போர்ட் பண்ணும். கிரே ஹேர் சூப்பரா கண்ட்ரோல் ஆகும். நம்மளோட முடி வளர்ச்சிக்கு சூப்பரா இருக்கும். ஹேர் ஃபால் வந்து கம்ப்ளீட்டாவே கண்ட்ரோல் ஆகும். ரோஸ்மரி நம்மளோட ஹீரோ இன்கிரீடியன்ட் சொல்லலாம். சூப்பரா இருக்கும். ஹேர் க்ரோத்துக்கு வந்து நல்லா சூப்பரா இருக்கும். ஓவர் நைட் விட்டுட்டு மார்னிங் வாஷ் பண்ணா போதும். ஹேர் க்ரோத் சூப்பரா இருக்கும். இந்த புழு வெட்டு பூச்சி வெட்டு பிரச்சனை, முடி அங்கங்க ஒரு சில பேருக்கு சொட்டையா இருக்கும் பாத்தீங்களா, அந்த பிரச்சனை, பொடுகு தொல்லை, முடி ஒரு சில பேருக்கு வந்து மெலிஞ்சு எலிவால் மாதிரி இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி இஷ்யூ. சோ முடி சம்பந்தப்பட்ட எந்த வித பிரச்சனையா இருந்தாலும் நம்ம ஹேர் ஆயில் யூஸ் பண்றதுனால 100% வந்து ரிசல்ட் வந்து கிடைக்கும். சின்ன குழந்தைங்கள இருந்து பெரியவங்க வரை யார் வேணா இந்த ஷாம்பு வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஷாம்பு நம்ம யூஸ் பண்றதுனால நம்மளோட ஹேர் ஃபால் வந்து சூப்பரா கண்ட்ரோல் ஆகும். ஹேர் க்ரோத்தும் வந்து நல்லா சூப்பரா இருக்கும். Herbal shampoo, coconut milk shampoo, hair நல்லா சாஃப்டா ஸ்மூத்தா இருக்கும். நல்லா சாஃப்டா ஜெல்லி மாதிரி இருக்கும். தலைமுடி சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையா இருந்தாலும் இந்த ஹெர்பல் ஷாம்பு யூஸ் பண்ணா நல்ல ரிசல்ட் இருக்கும். முடியில வந்து புழுவெட்டு பூச்சிவெட்டு பிரச்சனை, பொடுகு தொல்லை, அங்கங்க ஸ்பிளிட்டன்ஸ் ஆகிறது, இந்த மாதிரி முடி சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்கும் ஆல் இன் ஒன் சொல்யூஷனா இருக்கும். உங்களோட டேன் வந்து சூப்பராகவே ரிமூவ் ஆகும்.
Hi guys, welcome back. நான் தான் Multi Siva. நம்ம இன்னைக்கு ஒரு நம்ம பியூட்டி ப்ராடக்ட்ஸ், அதாவது நம்ம அத்தியாவசிய தேவைகள், சன்ஸ்கிரீனு, ஹேர் டை அதெல்லாமே வந்து நேச்சுரலாக வந்து மேக் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனிக்கு தான் வந்திருக்கோம். நம்ம கூட மேடம் இருக்காங்க. ஹாய் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் பிரதர்.
சூப்பர் மேம். உங்க கம்பெனி பத்தி சொல்லுங்க, உங்களை பத்தி சொல்லுங்க மேம்.
கம்பெனி நேம் வந்து LR herbals. Last 8 to 9 இயர்ஸா வந்து இந்த கம்பெனி வந்து நம்ம சக்சஸ்ஃபுல்லா வந்து கஸ்டமரோட சப்போர்ட் எல்லாம் நம்ம ரன் பண்ணிட்டு இருக்கோம்.
Okay ma'am,
நம்ம வந்து சென்னையில இருக்கோம். சென்னையில ஊரப்பாக்கம்ன்ற ஏரியா நம்மளோட ஷாப் இருக்கு.
super ma'am. இப்போ உங்க கம்பெனில வந்து என்னென்ன ப்ராடக்ட்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
நம்மளோட ஃபர்ஸ்ட் மேஜர் ப்ராடக்ட் வந்து herbal hair dye. Herbal hair dye தான் ஸ்டார்டிங்.
ஓகே,
அந்த ப்ராடக்ட்ல இருந்து நிறைய ஆயில்ஸ்ல இருந்து நேச்சுரல் இன்கிரீடியன்ட் வச்சு ஃபுல்லாவே டாப் டு பாட்டம் வந்து எல்லா இன்கிரீடியன்ட்டுமே நேச்சுரலா எந்த சைடு எஃபெக்ட்டுமே இல்லாத நம்மளே ஹோம் மேடா ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். மோர் தென் 40க்கு மேல ப்ராடக்ட் வந்து நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
Super ma'am. சரி, பாத்தீங்கன்னா நிறைய பொருட்கள்லாம் வச்சிருக்காங்க. இதெல்லாம் பார்த்து மளிகை கடை நினைச்சிடாதீங்க. எல்லாமே வந்து அந்த இவங்க சொன்ன ப்ராடக்ட் எல்லாமே நேச்சுரலா வந்து தயார் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கான ப்ராடக்ட் தான் இதெல்லாம். வந்து வெயிட் லாஸ்க்கான ப்ராடக்ட்ஸ். இங்கே உள்ளதுல வந்து ஹேர் டை, ஆயில்ஸ் அதெல்லாம் தயார் பண்றதுக்கு அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. எல்லாமே நேச்சுரலா பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம வீடியோக்குள்ள போயிட்டு என்னென்னலாம் பண்றாங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணா ஃபுல்லா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சொரக்கா முள்ளங்கி 10 கிலோ சொரக்கா 10 கிலோ முள்ளங்கி ரெண்டுத்தையும் நல்லா சுத்தமா கழுவி காய வச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி தான் கிடைக்கும். இந்த பவுடர் சுக்கு, கருங்கொள்ளு, செங்கொள்ளு, சோம்பு, பட்டை, நெல்லிக்காய், ஓமம், வெந்தயம், அன்னாச்சி பூ, ஏலக்காய், மிளகு. இது மட்டும் இல்லாத இது கூட இன்னும் நிறைய இன்கிரீடியன்ட், சீக்ரெட் இன்கிரீடியன்ட் ஆட் பண்ணி வெயிட் லாஸ் ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த வெயிட் லாஸ் பவுடரை ரெகுலரா எம்டி ஸ்டொமக்ல, மார்னிங் எம்டி ஸ்டொமக்ல ஒரு spoon of weight loss powder with hot water mix பண்ணி குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட வெயிட் லாஸ் வந்து எந்த சைடு எஃபெக்ட்டுமே இல்லாத சூப்பரா இருக்கும். நிறைய பேருக்கு வெயிட் லாஸ் ஆன உடனே அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து அப்படியே கம்ப்ளீட்டா வேற மாதிரி தெரியும். இந்த மாதிரி இந்த சதை எல்லாமே அப்படியே தொங்குற மாதிரி இருக்கும், ஃபேஸ் எல்லாம் கம்ப்ளீட்டா வந்து மாறின மாதிரி இருக்கும். சோ அந்த மாதிரி எதுவுமே இல்லாத உங்களுக்கு ஹெல்த்தியான வெயிட் லாஸ், உங்களோட எக்ஸஸ் ஆன ஃபேட் மட்டும் தான் குறையும். மத்தபடி உங்களுக்கு நார்மலா உங்களுக்கு நீங்க எப்படி வந்து நல்லா நேச்சுரலா இருக்கிறீங்களோ அதே மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பா வந்து 2ல இருந்து 3 கிலோ வரையும் குறையும். வெட்டி வேர், இந்த மாதிரி வெட்டி வேர் வந்து நம்மளோட ஆயில்ல வந்து இன்ஃபியூஸ் பண்றதுனால நேச்சுரல் அரோமா நம்ம ஆயில்ல வந்து கிடைக்கும். செம்பருத்தி வந்து நம்ம ஆயில்ல வந்து இன்ஃபியூஸ் பண்றதுனால நேச்சுரல் நல்லா ஷைனிங்கா சூப்பரா இருக்கும். ஹேர் க்ரோத்துக்கு சூப்பரா சப்போர்ட் பண்ணும். அவுரி இலை, இந்த மாதிரி அவுரி இலையை நம்ம நேச்சுரலா ஃபார்மர் கிட்ட இருந்து வாங்கி காய வச்சு வச்சிருக்கோம். இதை வந்து ஆயில்ல இன்ஃபியூஸ் பண்ணி நம்ம 48 நாள் கழிச்சு யூஸ் பண்றதுனால இள நரை கண்டிப்பா நம்ம ஆயில் யூஸ் பண்றதுனால போகும். சங்குப்பூ, சங்குப்பூ வந்து நம்மள ஆயில்ல இன்ஃபியூஸ் பண்றதுனால கிரே ஹேர் சூப்பரா கண்ட்ரோல் ஆகும். ஹேர் வந்து நல்லா சாஃப்ட் அண்ட் ஷைனிங்கா இருக்கும். பன்னீர் ரோஸ், இந்த பன்னீர் ரோஸ் வந்து நம்ம ஆயில்ல இன்ஃபியூஸ் பண்றதுனால நல்லா நேச்சுரல் அரோமா கிடைக்கும். ஹேர் வந்து நல்லா சாஃப்ட் அண்ட் ஷைனிங்கா இருக்கும். ஹேர் க்ரோத்துக்கு சூப்பரா சப்போர்ட் பண்ணும். மருதாணி, மருதாணி வந்து நம்ம ஆயில்ல இன்ஃபியூஸ் பண்றதுனால இளநரை, சின்ன பசங்களுக்கு எல்லாம் இளநரை இருக்கு பாருங்க, அந்த மாதிரி கிரே ஹேர் பிரச்சனை கம்ப்ளீட்டாவே வந்து ரெடியூஸ் ஆயிடும். வெள்ளை கரிசலாங்கண்ணி, மஞ்சள் கரிசலாங்கண்ணில அந்த அளவு மருத்துவ குணம் கிடையாது. இது வந்து வெள்ளை கரிசலாங்கண்ணி. வெள்ளை கரிசலாங்கண்ணிய சுத்தமா நம்ம காய வச்சு இதை வந்து நம்ம ஆயில இன்ஃபியூஸ் பண்றதுனால நம்மளோட முடி வளர்ச்சிக்கு சூப்பரா இருக்கும். ஹேர் ஃபால் வந்து கம்ப்ளீட்டாவே கண்ட்ரோல் ஆகும். இது வந்து ஜடாமஸ்தின்னு சொல்லுவாங்க. இந்த ஜடாமஸ்தியை நம்ம ஆயில இன்ஃபியூஸ் பண்றதுனால ஹேர் growth வந்து நல்லா சூப்பரா இருக்கும். ஹேர் ஃபாலை நல்லா கண்ட்ரோல் பண்ணும். முருங்கை இலை, முருங்கை இலையை நம்ம ஆயில்ல இன்ஃபியூஸ் பண்றதுனால hair growth வந்து நல்லா சூப்பரா இருக்கும். நார்மலாவே முருங்கை இலை சம்பந்தப்பட்ட எல்லாமே நம்ம இன்டேக்காவோ ஆயிலாவோ நம்ம யூஸ் பண்ணிட்டு வரும்போது நம்ம hair growth நல்லா சூப்பரா இருக்கும். ஹேர் ஃபாலை நல்லா கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். இது வந்து முதியோர் கூந்தல். இந்த மாதிரி முதியோர் கூந்தலை வந்து நம்ம ஆயில இன்ஃபியூஸ் பண்றதுனால இது எப்படி நல்லா லாங்கா ஹெல்த்தியா ஸ்ட்ராங்கா இருக்குதோ அந்த மாதிரி நம்மளோட ஹேர் ஆயில் யூஸ் பண்ணா நம்மளோட முடியும் இதே மாதிரி ஆகும். ஃபிளக்ஸீடு, ரோஸ்மரி, ரோஸ்மரி நம்மளோட ஹீரோ இன்கிரீடியன்ட் சொல்லலாம். சூப்பரா இருக்கும். ஹேர் க்ரோத்துக்கு வந்து நல்லா சூப்பரா இருக்கும். நேச்சுரல் அரோமா கொடுக்கும். ரோஸ்மரி, நெல்லிக்காய், வெந்தயம், கருஞ்சீரகம். இது மட்டும் இல்லாத இது மாதிரி 40 வகையான நேச்சுரல் இன்கிரீடியன்ட்டை வச்சு ரெடி பண்ணி தான் நம்மளோட இன்ஃபியூஸ்டு ஹேர் ஆயில் ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நம்மளோட ஹேர் ஆயில் வந்து யார் வேணா யூஸ் பண்ணலாம். சின்ன குழந்தைங்கல இருந்து பெரியவங்க வரை யார் வேணா யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி கொஞ்சமா எடுத்து நம்மளோட ஆயில் வந்து நல்லா ஊத்துறப்ப பாருங்க, நல்லா கிரீனிஷா இருக்கும். ஓகேங்களா? நல்லா லைட் வெயிட்டா இருக்கும். நல்லா கிரீசினஸ் இருக்காது, சூப்பரா இருக்கும். இந்த மாதிரி ஆயில கொஞ்சமா எடுத்து நல்லா ரூட்ல, ஓகேங்களா, நல்லா root massage day time night time ரெண்டு டைம் வேணா அப்ளை பண்ணலாம். நம்ம வந்து ப்ரிஃபர் பண்றது வந்து நைட்ல தூங்க போறதுக்கு முன்னாடி நல்லா எடுத்து இந்த மாதிரி மசாஜ், ஜென்டில் மசாஜ் கொடுத்துட்டு ஓவர் நைட் விட்டுட்டு மார்னிங் வாஷ் பண்ணா போதும். வீக்லி 3 டைம்ஸ் யூஸ் பண்ணாலே நல்ல ரிசல்ட் இருக்கும். நல்லா மசாஜ் பண்ணிட்டு மார்னிங் எழுந்து நம்மளோட ஹெர்பல் ஷாம்புவோ ஷேக்காவோ போட்டு வாஷ் பண்ணீங்க அப்படின்னா ஹேர் growth சூப்பரா இருக்கும். இந்த புழுவெட்டு பூச்சி வெட்டு பிரச்சனை, முடி அங்கங்க ஒரு சில பேருக்கு சொட்டையா இருக்கும் பாத்தீங்களா, அந்த பிரச்சனை, பொடுகு தொல்லை, முடி ஒரு சில பேருக்கு வந்து மெலிஞ்சு எலிவால் மாதிரி இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி இஷ்யூ. சோ முடி சம்பந்தப்பட்ட எந்த வித பிரச்சனையா இருந்தாலும் நம்ம ஹேர் ஆயில் யூஸ் பண்றதுனால 100% வந்து ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஹெர்பல் ஷாம்பு வந்து நம்ம மோர் தென் நிறைய நேச்சுரல் இன்கிரீடியன்ட் வச்சு ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். சீயக்காய், பூந்தி கொட்டை, ரோஸ்மரி, பிளக்ஸீடு, வெந்தயம், இந்த மாதிரி நேச்சுரல் இன்கிரீடியன்ட் நிறைய போட்டு இந்த ஷாம்பு ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ஷாம்பு நம்ம யூஸ் பண்றதுனால நம்மளோட ஹேர் ஃபால் வந்து சூப்பரா கண்ட்ரோல் ஆகும். ஹேர் க்ரோத்தும் வந்து நல்லா சூப்பரா இருக்கும். இதோட pH level எல்லாமே நம்ம செக் பண்ணி தான் கொடுத்துட்டு இருக்கோம். சோ இந்த ஷாம்பு வந்து சின்ன குழந்தைங்கல இருந்து பெரியவங்க ஒரு யார் வேணா யூஸ் பண்ணலாம். நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி ஹெர்பல் ஷாம்புல வந்து நொர வருமா நிறைய டவுட் இருக்கும். நம்ம பூந்தி கொட்டெல்லாம் நிறைய ஆட் பண்றதுனால நொர வரதுல எந்த பிரச்சனையுமே இல்ல. சூப்பரா வந்து நொரையும் வரும். முடியில எவ்வளவு எண்ணெய் இருந்து நம்ம இந்த ஷாம்பு யூஸ் பண்ணா கூட அந்த எண்ணெய் எல்லாமே சூப்பரா எடுத்துரும். ஹேர் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கும். நம்மளோட ஷாம்பு நீங்களே பாத்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி எல்லா இன்கிரீடியன்ட்டுமே நம்மளே வந்து நல்லா கொதிக்க வைக்கணும். நல்லா வந்து இதோட எசன்ஸ் எல்லாமே வந்து அந்த ஷியக்கா, பூந்தி கொட்டை, ரோஸ்மெரி, பிளக்ஸீடு இதுல போட்ட எல்லா இன்கிரீடியன்ட்டுமே நல்லா வந்து கொதிக்கணும். நல்லா கொதிச்சு வந்த உடனே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஜெல்லி மாதிரி மாறும். அந்த மாதிரி மாறின உடனே அதை எல்லாமே நம்ம மிக்சியில போட்டு அரைச்சிட்டு ஒரு நாள் அப்படியே விட்டுடணும். அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா தெளிஞ்சு கீழே இருக்கும். அதை வந்து நம்ம ஷாம்பு அது கூட கொஞ்சமா பயோ என்சம் கெட்டு போகாத இருக்கிறதுக்காக பயோ என்சம் ஆட் பண்ணி நம்ம ரெகுலரா இந்த ஷாம்பு யூஸ் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா சூப்பரா இருக்கும். ஹேர் growth சூப்பரா இருக்கும். ஹேர் ஃபாலுக்கு வந்து நல்ல ஒரு கண்ட்ரோலா இருக்கும். இது சின்ன குழந்தைங்கள இருந்து பெரியவங்க வரை யார் வேணா இந்த ஷாம்பு வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுல யூஸ் பண்ணிருக்க எல்லா இன்கிரீடியன்ட்டுமே ஹேர் growthக்கு நல்லா சப்போர்ட் பண்ணும். இதுதான் வந்து குமட்டிக்காய்ன்னு சொல்லுவாங்க. இந்த குமட்டிக்காய கட் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் நல்லா சீடோட இருக்கும். கட் பண்ணும் போதே நல்லா கசப்பா இருக்கும். அதோட கசப்பு தான் வந்து நம்மளோட எல்லா பிரச்சனை, முடி அந்த தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே தடுக்கிறது இந்த கசப்பு தான். இந்த குமட்டிக்காயை நல்லா சுத்தமா கழுவி நல்லா நிழலே காய வச்சு அதை பவுடர் பண்ணி தலைமுடி நிறைய பேருக்கு பொடுகு இருக்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரி பொடுகு பிரச்சனை இருக்கிறவங்க, இந்த கை கால் எல்லாம் நல்லா தேமல் மாதிரி ஸ்கின் இஷ்யூ நிறைய பேருக்கு இருக்கும். அந்த மாதிரி இஷ்யூ இருக்கிறவங்க இந்த பவுடரை நார்மலா தண்ணி ஊத்தி மிக்ஸ் பண்ணி தலையிலயோ இல்ல ஸ்கின்லயோ போட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் வாஷ் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா முடி சம்பந்தப்பட்ட, தோல் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்குமே வந்து ஒரு நல்ல சொல்யூஷனா இருக்கும். இது வந்து இப்ப ரொம்ப கிராமத்துல அப்பெல்லாம் நிறைய கிடைச்சிட்டு இருந்தது, இப்ப வந்து ரொம்ப ரேர் ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம ரெகுலரா வந்து நம்ம ஹேர் பேக்காவோ இல்லைன்னா கை கால்ல வந்து பிரச்சனை இருக்கவங்க யூஸ் பண்ணிட்டு வந்தா நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஹெர்பல் ஷாம்பு, கோகனட் மில்க் ஷாம்பு ரெண்டுமே ஹோம் மேடா எவ்வளவு சூப்பரா ரெடி பண்றோம் அப்படின்றது பாருங்க. கோகனட் மில்க் ஷாம்பு நேச்சுரலா ஃபுல்லாவே வந்து கோகனட் மில்க்லயே வச்சு நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நல்லா இது ரெகுலரா யூஸ் பண்ணிட்டு வரும்போது ஹேர் நல்லா சாஃப்டா ஸ்மூத்தா இருக்கும். கண்டிஷனர் எல்லாம் போடணுன்ற அவசியமே இல்லை. இதுலயே நம்ம பிளக்ஸீடு, வெந்தயம், பூந்தி கொட்டை, ரோஸ்மெரி, இந்த மாதிரி தேங்காய் பால் நார்மலாவே நீங்க அப்ளை பண்ணீங்க அப்படின்னா ஹேர் நல்லா ஸ்மூத் அண்ட் சாஃப்டா இருக்கும். சோ அந்த மாதிரி வந்து நம்ம ஷாம்புவா யூஸ் பண்ணும்போது ஹேர் ஃபால் நல்லா கண்ட்ரோல் ஆகி ஹேர் க்ரோத்துக்கு வந்து சூப்பரா வந்து சப்போர்ட் பண்ணும். யார் வேணா யூஸ் பண்ணலாம். சின்ன குழந்தைங்கல இருந்து பெரியவங்க வரை யார் வேணா நம்மளோட கோகனட் மில்க் ஷாம்பு நம்ம யூஸ் பண்ணலாம். நிறைய பூந்தி கொட்டை ஆட் பண்றதுனால நம்மளுக்கு நொர வராதுன்ற பயமே வேணாம். நொரெல்லாம் வந்து சூப்பரா நொர வரும். நம்மளோட ஹெர்பல் ஷாம்பு பாருங்க, எவ்வளவு இன்கிரீடியன்ட், மோர் தென் வந்து 12 to 15 ingredient வச்சு ரெடி பண்ண நம்மளோட ஹெர்பல் ஷாம்பு. இதை வந்து நம்ம ரெகுலரா யூஸ் பண்றதுனால ஹேர் ஃபால் ப்ராப்ளம் வந்து சூப்பரா கண்ட்ரோல் ஆகும். முடி நல்லா வளரணும்னு நினைக்கிறவங்க, பொடுகு இருக்கிறவங்க நம்மளோட ஹெர்பல் ஷாம்பு யூஸ் பண்றதுனால நல்லா சூப்பரா நீங்களே பாருங்க, நல்லா சாஃப்டா ஜெல்லி மாதிரி இருக்கும். நல்லா ஜெல்லி மாதிரி இருக்கும் நம்ம ஷாம்பு. தலைமுடி சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையா இருந்தாலும் இந்த ஹெர்பல் ஷாம்பு யூஸ் பண்ணா நல்ல ரிசல்ட் இருக்கும். பிஹெச் லெவல் எல்லாமே நம்ம செக் பண்ணி தான் கொடுக்குறோம். யார் வேணாலும் இந்த ஷாம்பு வந்து யூஸ் பண்ணலாம். சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரையும் யார் வேணா யூஸ் பண்ணலாம். செம்ம ரிசல்ட் இருக்கும். நொர வராதுன்ற பயமே கிடையாது. நிறைய பூந்தி கொட்டை, பிளக்ஸீடு, மேத்தி எல்லாமே ஆட் பண்ணிருக்கோம். சோ நொரெல்லாம் சூப்பரா வரும். ஆயிலி ஹேர்ல இருக்கிறவங்க கூட ஆயில்லாம் சூப்பரா எடுத்து கொடுத்து நல்ல ரிசல்ட் இருக்கும். நம்மளோட வேதா ஹேர் ஆயில 48 இன்கிரீடியன்ட், இந்த மாதிரி சுத்தமா 48 இன்கிரீடியன்ட்ட செக்கு எண்ணெயில, ஓகேங்களா, செக்கு தேங்காய் எண்ணெயில 48 நாள் இந்த மாதிரி நல்லா ஊற வைக்கணும். கண்டிப்பா காய்ச்சக்கூடாது. ஏன் நம்ம காய்ச்சல அப்படின்னா இதோட காய்ச்சும் போது அதோட உயிர் சத்துக்கள், அதோட முழு பலன்கள் வந்து அதுல இருக்காதுன்றதுக்காக இந்த மாதிரி நம்ம ஊற வைக்கிறோம். 48 நாள் இந்த இன்கிரீடியன்ட் வந்து வெயில்ல வச்சு நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் இது நல்லா வந்து வடிகட்டிக்கணும். இந்த ஆயில வந்து நல்லா வடிகட்டிட்டு இது கூட வந்து almond oil, olive oil, rosemary, இந்த மாதிரி நிறைய எசென்சியல் ஆயில் ஆட் பண்றதுனால இதோட பெனிஃபிட்ஸ் வந்து டபுள் the time இன்னமும் நிறைய வந்து அதிகமா கிடைக்கும். இந்த ஆயில வந்து நம்ம ரெகுலரா வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு வர்றதுனால முடியில வந்து புழுவெட்டு பூச்சிவெட்டு பிரச்சனை, பொடுகு தொல்லை, அங்கங்க ஸ்பிளிட்டன்ஸ் ஆகிறது, இந்த மாதிரி முடி சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்கும் ஆல் இன் ஒன் சொல்யூஷனா இருக்கும். மெயினா வந்து சின்ன பசங்களுக்கு கிரே ஹேர் வருது பாத்தீங்களா, நரமுடி, அந்த நரமுடியை வந்து கம்ப்ளீட்டாவே வந்து கண்ட்ரோல் பண்ணும். இதுல மருதாணி, அவுரி, அதுக்கப்புறம் வந்து கரும்பூலா, சங்குப்பூ, இந்த இன்கிரீடியன்ஸ் எல்லாம் நிறைய இருக்கிறதுனால கிரே ஹேருக்கு வந்து ப்ரிவென்ட் பண்றதுக்கு இந்த ஆயில வந்து கண்டிப்பா வந்து சின்ன பசங்களுக்கு இருந்து பெரியவங்க வரையும் யார் வேணா யூஸ் பண்ணலாம். டேன் ரிமூவல் பேக், இந்த டேன் ரிமூவல் பேக்ல பொட்டேட்டோ பவுடர், காஃபி பவுடர், செம்பருத்தி, அதிமதுரம், இந்த மாதிரி நிறைய இன்கிரீடியன்ட் இது யூஸ் பண்றதுனால உங்களோட டேன் வந்து சூப்பராகவே ரிமூவ் ஆகும். இந்த டேன் ரிமூவல் பேக்கை கொஞ்சமா எடுத்து நார்மல் வாட்டர் இல்ல ரோஸ் வாட்டர் எதனா ஒண்ணுத்துல நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஃபுல் பாடிக்கும், ஃபேஸ், கை, கால், நெக் எங்க உடனாலும் உங்களுக்கு டேன் அதிகமா இருந்தது அப்படின்னா ரோஸ் வாட்டர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் நீங்க வாஷ் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட டேன் வந்து நேச்சுரல் இன்கிரீடியன்ட்ல சூப்பரா வந்து ரிமூவ் ஆயிடும். நம்ம கிட்ட இந்த ப்ராடக்ட் மட்டும் இல்லாத மோர் தென் 40 ப்ராடக்ட் வந்து நேச்சுரலாவே இருக்கு. நீங்க எந்த ப்ராடக்ட் வேணாலும் நீங்க வந்து வாங்கிக்கலாம். நம்மளோட ப்ராடக்ட்ல ஃபாஸ்ட் செல்லிங்கான ப்ராடக்ட் அப்படின்னா இந்த ஹெர்பல் ஹேர் டை தான். இதை வந்து மோர் தென் நம்ம 8 இயர்ஸா வந்து கஸ்டமரோட சப்போர்ட்ல சூப்பரா வந்து பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு லைவ் ரிசல்ட் நானே வந்து போட்டு காமிச்சேன். டை அப்ளை பண்ண இடம் எப்படி இருக்கு, டை வந்து அப்ளை பண்ணாத இடம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நேச்சுரல் பிளாக்காவே வந்து இருக்கும். இது வந்து நம்ம ஹோம் மேடா நேச்சுரல் இன்கிரீடியன்ட் வச்சு ரெடி பண்றதுல எந்தவித ஹார்ம்ஃபுல் கெமிக்கலுமே கண்டிப்பா கிடையாது. சோ இதனால இந்த ஹேர் டை வந்து யார் வேணா யூஸ் பண்ணிக்கலாம். சோ இச்சிங், ரேஷஸ், தலைவலி வர்றது, சோ நிறைய டை போட்டா நிறைய சைடு எஃபெக்ட் இருக்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே வராது. தாராளமா யார் வேணா யூஸ் பண்ணிக்கலாம். ஹேர் டையை மெயினா வந்து நெகட்டிவா என்ன நினைப்பாங்க அப்படின்னா, ஒரு 100 கிராம் பாக்கல ஒரு ஸ்பூன் எடுத்து யூஸ் பண்ணிட்டு மத்தது எல்லாமே கருப்பாயிடும், வீணா போயிடும், வாங்குறது வேஸ்ட்னு நினைப்பாங்க. சோ அதை வந்து நம்ம ரெக்டிஃபை பண்றதுக்காக ஸ்மால் பேக்கிங் 20 கிராம் பேக்கிங் 5 பேக் வச்சிருப்போம். உள்ள 5 பேக் வச்சிருப்போம். ஒரு பேக் வந்து ஒரு டைம் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஒரு பேக் வந்து நீங்க தலையில போட்டு அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா மோர் தென் 20 டேஸ் வரையும் உங்களுக்கு ஹேர் வந்து நேச்சுரல் பிளாக்காவே இருக்கும். நம்மளோட LR ஹெர்பல்ஸ்ல வந்து மெயினான ப்ராடக்ட் ஹெர்பல் ஹேர் டை தான். உங்களோட கஸ்டமர் சப்போர்ட்டால தான் 8 இயர்ஸ் சூப்பரா நாங்க இந்த டை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம். மோர் தென் பர் டேக்கு வந்து 1000 பீசஸ் வந்து நம்ம வந்து டிஸ்பேச் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். Weekly weekly fresh batch ready பண்ணி ரெகுலரா கொடுத்துட்டு இருக்கோம். நம்மளோட ஷாப் லொகேஷன் வந்து சென்னையில இருந்து ஊரப்பாக்கம்ன்ற ஏரியால இருக்கு. உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா கீழே இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் ஆர் மெசேஜ் பண்ணுங்க. வெப்சைட் லிங்க்கும் இருக்கு, அதுல ஆர்டர் பண்ணி கூட நீங்க தாராளமா உங்களோட ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஆல் ஓவர் இந்தியா ஷிப்பிங் பண்ணிட்டு இருக்கோம். இன்டர்நேஷனல் ஷிப்பிங்கும் அவைலபிள் இருக்கு. தமிழ்நாடு மட்டும் கொரியர் ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.